6th old தமிழில் தமிழ் தாத்தா உ.வே.சா அப்படிங்கிற உரைநடை பகுதி பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி அப்படிங்கிற ஊரில் உ.வே. சாமிநாதர், தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாதர் வந்து ஓலைச்சுவடிகள் தேடி போவாங்க. அந்த ஓலைச்சுவடி வச்சுருக்கிறவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு இதை வந்து தண்ணியில் விட்டால் நல்லது அப்படின்ட்டு எல்லாத்தையும் தண்ணியில் தூக்கி போட்டுருவாங்க. அந்த ஓலைச்சுவடிகளை உ.வே. சாமிநாதர் அவர்கள் வந்து அவருக்கு தெரியாமல் தண்ணியில் குதித்து எடுத்துகிட்டு வந்து அப்படி நம்மளுக்கு ஒவ்வொரு நூலாக அச்சில் பதிப்பிச்சு கொடுத்துருக்காங்க உ.வே. சாமிநாதர் அவர்கள். அந்த காலத்தில் வந்து தாள், எழுதுகோள் எதுவுமே கிடையாது. பனை ஓலையைத்தான் என்ன பண்ணுவாங்க, பக்குவப்படுத்தி எழுத்தாணி கொண்டு எழுதுவர். அவ்வாறு எழுதப்பட்ட ஓலைக்கு தான் ஓலைச்சுவடி என்று பெயர். அதில் வந்து ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு அப்படிங்கிற வித்தியாசம் இருக்காது, புள்ளி கிடையாது. அதெல்லாம் வச்சு தமிழ் தாத்தா உ.வே.சா அவர்கள் வந்து நமக்கு ஒவ்வொரு நூல்களாக பதிப்பிச்சு கொடுத்துருக்காங்க. குறிஞ்சிப்பாட்டு அப்படிங்கிற நூலை பதிப்பித்தது யாருன்னா உ.வே.சா அவர்கள். ஓலை சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள்: கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். குறிஞ்சிப்பாட்டில் மொத்தம் 99 வகையான பூக்களின் பெயர்கள் வரும். ஃபஸ்ட்டு அவர் பிறந்த மாவட்டம் எதுனா திருவாரூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. திருவாரூங்கிற மாவட்டத்தில் உத்தமதானபுரம் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. அவருடைய இயற்பெயர் வந்து வேங்கட ரத்தினம். அவருடைய ஆசிரியர் யாருன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். அவருடைய ஆசிரியர் யாருன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். அவர் தான் வேங்கட ரத்தினம் அப்படிங்கிற பேரை சாமிநாதன் அப்படின்னு அவருக்கு பெயர் வச்சார். அதனால் அவர் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் அப்படின்னு சுருக்கமாக உ.வே.சா அப்படின்னு அழைக்கப்படுகிறார். வேங்கட சுப்புனா அவருடைய அப்பா பேர். இவரோட பிறந்த வருடம் வந்து பிப்ரவரி 19 1855 பிறந்திருக்காங்க. ஏப்ரல் 28 1942 இயற்கை எழுதியிருக்காங்க. இவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் அப்படிங்கிற இதழில் என் சரிதம் அப்படிங்கிற தலைப்பில் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்காங்க. டாக்டர் உ.வே.சா நூல் நிலையம் வந்து 1942 சென்னை பெசன்ட் நகரில் வந்து தொடங்கியிருக்காங்க. அதை வந்து இன்றும் செயல்பட்டு வருகிறது. உ.வே.சா அவர்களோட தமிழ் பணிகளை யாரெல்லாம் எந்த வெளிநாட்டு அறிஞர்கள்லாம் பாராட்டியுள்ளனா ஜியு போப்பும் சூலியஸ் வின்சோனும். ஜியு போப்பும் சூலியஸ் வின்சோனும் பாராட்டியுள்ளனர். நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசு வந்து 2006ஆம் ஆண்டு உ.வே.சாக்காண்டி அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது.
இவர் பதிப்பித்த உ.வே.சா பதிப்பித்த நூல்கள் எதெல்லாம்னா 8 தொகை 8 நூல்கள், 10 பாட்டில் உள்ள 10 நூல்களும், சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை. அதாவது ஐம்பெருங்காப்பியங்களில் சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புராணங்களில் 12, உலால 9, கோவையில் 6, தூதுல 6, வெண்பா நூல்களில் 13, அந்தாதியில் 3, பரணியில் 2, மும்மணி கோவையில் 2, இரட்டை மணி மாலையில் 2, பிற பிரபந்தங்கள் 4. இவ்வளோ நூல்களை பதிப்பிச்சிருக்காங்க உ.வே.சா அவர்கள். நெக்ஸ்ட்டு புக் பேக் பார்த்துடலாம். ஓலைச்சுவடி பிரித்தெழுத கிடைப்பது ஓலை கூட்டல் சுவடி. தமிழ் பணி தமிழ் கூட்டல் பணி. குறிஞ்சிப்பாட்டு குறிஞ்சி கூட்டல் பாட்டு. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. பத்து கூட்டல் பாட்டு பத்து பாட்டு. ஓலைச்சுவடிகளை தேடி வந்த பெரியவர் உ.வே. சாமிநாதர். உ.வே.சாவின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என் சரிதம். இது ஆனந்த விகடன்கிற இதழில் வெளிவந்திருக்கு. உ.வே.சா தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் அச்சுப்பணியை மேற்கொண்டார். உ.வே.சா பிறந்த ஊர் உத்தமதானபுரம். உ.வே.சா அவர்களை நாம் தமிழ் தாத்தா என அன்போடும் உரிமையோடும் அழைக்கின்றோம். உ.வே.சாவோட இயற்பெயர் வேங்கடரத்தினம். குறிஞ்சிப்பாட்டில் இடம்பெற்றுள்ள பூக்களின் எண்ணிக்கை 99. ஓலைச்சுவடிகளை எந்த நாளில் ஆற்றில் விட்டனர்? ஆடிப்பெருக்கு.